ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன்ப்பா. இப்போ ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் வந்து நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 91வது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி மக்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க அனைவருக்கும் நன்றி. என்னுடைய வீடியோவை 13 பேர் 14 பேர் பார்க்குறீங்க, அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க மக்களே. இப்போ வந்து 90வது பகுதியில் ஃபைனலாக நான் வந்து என்ன சொல்லி முடிச்சிருந்தேன் அப்படின்றத ஓரலாக பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, அதாவது பையனுக்கு வந்து 8 மாதம், 7 முடிஞ்சு 8 தொடங்கிடுச்சு. தொடங்கி ஒரு 2-3 நாள் ஆச்சு. அவன் வந்து 8 எடுத்து வைக்க அப்போ தான் அடி எடுத்து வைக்கிறான். ஒவ்வொரு நாள் செவுத்தை பிடிச்சி இப்படி போயிட்டுருக்கான். ஆனால் அது வந்து தொடர்ந்து நல்லபடியாக அவனுக்கு நடக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம 91வது பகுதியில் பார்க்க போகிறோம். நான் அதில் இருந்தால் ஃபைனலாக முடிச்சிருந்தேன். வாங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போ. இப்போ வந்து 7 மாதம் முடிஞ்சு நல்லபடியாக 8வது மாதம் அடி எடுத்து வைக்கிறான். தத்தக்கா புத்தக்கான்னு அது இதை பிடிச்சி பிடிச்சி எந்திரிக்கிறான் மக்களே. இப்போ பிள்ளைங்க என்னென்னா அங்கே இங்கேயும் ஓடுவாங்க. காலை எடுத்து வைக்கணும். காலை எடுத்து வைக்கணும்னா அதுகளுக்கு கொஞ்சம் நம்ம சத்துள்ள ஆகாரங்கள் கொடுப்போம். இருந்தால் கூட கால் வலி வருமா. அது பெரியவங்க என்கிட்ட சொன்னாங்க. அது நடக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஆவலில் வந்து வேகமாக நடக்குங்க. அப்போ அதுக்கு ஸ்ட்ரென்த்து வேணுன்றதுக்காக பெரியவங்க சொன்னது ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அரிசி களையிறோம் பார்த்தீங்களா? அரிசி களையிற தண்ணியை வந்து அடுப்பில் வச்சு நல்ல வெது வெதுப்பாக, அதாவது சூடு வந்து நம்ம காலில் ஊற்றி பார்க்கணும், நம்ம கையை வச்சு பார்க்கணும். லைட்டாக சுடணும், ரொம்ப சுற்றக்கூடாது, ரொம்ப சுடாமல் இருக்கக்கூடாது. குழந்த வந்து எவ்வளோ தாங்குவானோ அந்த அளவு தான் வைக்கணும். வெது வெதுப்பாக வச்சு காலில் சாயந்தர நேரத்தில் ஊற்றுங்க. இப்போ காலையில் சமைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அரிசி களைஞ்ச தண்ணியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். சேமித்து வச்சுட்டு நீங்கள் சாயந்தரம் ஒரு 4 மணி 5 மணி போல் அந்த தண்ணியை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு வெது வெதுப்பாக சுட்டதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா காலில் ஒரு கிளாஸை வச்சுட்டு அப்படியே உருவி விட்டுட்டே இந்த தண்ணியை ஊற்றுங்க.
அதை ஊற்றிக்கிட்டே வந்தோம்னா அதுகளுக்கு கால் வலி இல்லாமல் அவ்வளோ சுகமாக இருக்குமா. நைட்லேயும் நல்லா தூங்குங்க பிள்ளை. அந்த வலி உளைச்சல் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அதுகளுக்கு தூக்கம் வராது. அதனால் என்ன பண்ணுன்னா அதை சாயந்தர நேரத்தில் நல்லா கழனி தண்ணியை வச்சு நல்லா உருவி விட்டீங்க அப்படின்னா பிள்ளைகளுக்கு கால் வலியும் போகும், நல்லாவும் தூங்குவாங்க அப்படின்னு ஒரு பெரியவங்க சொல்லியிருந்தாங்க மக்களே. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், 8 மாதம் ஆகவும் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு வாரம் தான், 8 முடிஞ்சு 8 தொடங்கி ஒரு வாரம் தான் நடந்தேன். நடந்து எதிர்த்த வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு நடந்தேன். உடனே என்ன பண்ணேன், ஒரு தேங்காயை வாங்கி உடச்சிட்டேன். தலையை சுற்றி டம்முன்னு செதற தேங்காய் போட்டேன். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா தண்ணியை டெய்லி டெய்லி காலை அப்படியே உரி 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 விட்டேன் பார்த்துக்கோங்க. சூப்பராக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக சொல்லுவாங்க, 8 மாதத்தில் 8 வைக்கணும் பிள்ளைங்கன்னுவாங்க. அது என் மகன் கரெக்டாக எல்லாமே பண்ணேன். 3 மாதம் முடிஞ்சதுக்குள்ளே தலை நின்றுச்சு. அதாவது தனியாக நம்ம வந்து குழந்தைகளை வளர்க்கும்போது என்னாகுமோ ஏதாகுமோன்ற பயம் கண்டிப்பாக எல்லா அம்மாமார்களுக்கும் அது இருக்கக்கூடியது தான். அதுதான் எனக்கும் இருந்துச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா, அதாவது தாய்ப்பால் கொடுக்கும்போது என்ன நான் ஓப்பனாக பேசுகிறேன்னு நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. அதாவது இப்போ உள்ளவங்க தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். நமக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கும்போது ஒரு வயசாயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமும் பால் பிள்ளை குடிக்காமல் நம்மளுக்கு வந்து பால் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மல்லிகைப்பூ போடுவாங்க. மல்லிகைப்பூ போட்டால் கொஞ்சம் சரியாயிரும்பாங்க. ஆனால் அந்த கட்டுறது வந்து வலி உயிரே போயிடும். அதை நானும் அனுபவிச்சிருக்கேன். ஸ்டார்டிங்கில் அதாவது ஒரு 4-5 மாதம் இருக்கும்போது குடிக்கவே மாட்டான். அந்த நேரம் வலி பயங்கரமாக இருக்கும். வம்பாக தான் கொடுக்க வைக்கணும், அதை குடிக்காதுங்க. அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்டவன் புண்ணியத்தில் எத்தனை மாதம்னா கரெக்டாக ஒரு 9-10 மாதத்தில் அவனும் பால் குடிய மறந்துட்டான். எனக்கு அதுவாகவே சரியாயிடுச்சு பார்த்துக்கோ. பாலும் வரல, அப்படியே சரியாயிடுச்சு. அதுக்கு நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை. ஏன்னா பிள்ளைங்க வந்து பால் குடி மறக்கடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப சிரமப்படுவோம். அதனால அந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. அந்த மட்டுக்கு நான் அந்த இதில் இருந்து தப்பிச்சேன் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா அதுவாகவே சரியாயிடுச்சு. இவன் என்ன பண்ணிட்டான், 10 மாதத்துக்கு அப்புறம் குடிக்கல. அப்படியே விளாட ஓட ஆட நான் என்ன பண்ணிடுவேன்னா, சாப்பாடு வந்து நாங்கள் வந்து ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவோம் நானும் அம்மாவும். நான் என்ன பண்ணேன், அதை எப்படி பிள்ளைக்கு கொடுக்குறது, அது ஒரு வயசு பிள்ளை தான், ஒரு 8 மாதம் 9 மாதம் பிள்ளைக்கு அந்த சாதத்தை எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன்னா, எங்கள் காம்பவுண்ட்லேயே ஒரு அக்கா வந்து, அவங்க பேர் என்னமோ சரியாக வர மாட்டேங்குது, முருகேசா என்னமோ ஒரு பேர். அந்த அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, இட்லி கடை வச்சுருந்தாங்க. இட்லி கடை வச்சுருந்தவங்க காம்பவுண்டில் ஒரு 10 11 மணிக்கெலாம் இட்லி கடை முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே அவங்ககிட்ட நான் சொன்னேன், ஏக்கா நீங்கள் கங்கை வெளியில் எடுத்து அமர்த்தாதீங்க, கொஞ்சமாக அமர்த்துங்க, கொஞ்சம் உள்ளே கிடக்கட்டும்க்கா, என் மயனுக்கு சோறாக்கணும்னு. அந்த அக்கா சிரிக்கிறாங்க, என்னல சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாக்கா அப்படின்னு. இதில் எப்படி சோறாக்குவ, நொந்து போகுமே, கங்கே நொந்துருமே, இதில் எப்படி ஆக்குவ அப்படின்வாங்க. இல்லைக்கா, நான் வந்து என் மயனுக்கு இதில் நான் சோறாக்கிக்கிறேன், நீங்கள் மொத்தமாக எடுத்து அமர்த்தாதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன் மக்களே. சரி மக்களே, இதில் வந்து நான் எப்படி என் மயனுக்கு அந்த கங்கில் எப்படி சோறு வச்சு எப்படி நான் ஊட்டினேன் அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாமா? ஓகே, 92வது பகுதியில் பார்க்கலாம் மக்களே. நான் சொன்ன டிப்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன குழந்தைகளுக்கு அந்த மாதிரி செய்யுங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் அது. பிள்ளைகளுக்கும் நல்லா சரியாயிரும், நல்லா நடப்பாங்க, கால் வலிக்காமல் அவங்க பாட்டுக்கு ஓடி ஆடி இருப்பாங்க. நைட்டில் வந்து அந்த மாதிரி செஞ்சு விட்ருங்க, நல்லா தூங்குங்க பிள்ளைய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா அனைவரும் லைக் பண்ணுங்கள். Pon Tamil ஸ்டோரியை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. தயவு கூர்ந்து கேட்குறேன், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோ பார்த்து தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம 92வது பகுதியில் சந்திப்போமா மக்களே. நன்றி, வணக்கம்.